நற்பவி யோகி ராம் சுரத் குமார் அன்பு அனைவருக்கும் வணக்கம் நம்ம வந்து பைசா வந்து பணம் பணம் வந்து நம்ம வந்து அதாவது பர்சில் வைப்போம் லேடிஸ் வந்தா ஹேண்ட் பேக்ல வைப்போம் ஆனா வந்து அது ப்ராப்பரா வைக்க மாட்டோம் அதாவது ஒண்ணு போல சீரியலா அடிக்க வைக்கணும் பத்து ரூபாய் இருபது ரூபாய் ஐம்பது ரூபாய் நூறு ரூபாய் ஐநூறு ரூபான்னு வரிசையா அடுக்கி வைக்கணும் சுருட்டி போடுறது அதாவது அந்த ஆர்டரா இல்லாம போட்டு வைக்கிறது இதெல்லாமே ஒரு தரிதிரத்தை தான் கொடுக்கும் அப்ப இது போல பணம் அடுக்கி வைக்கிறது சிறப்பா வச்சுக்கணும் அது போலவே எப்பவுமே பர்ஸ்ல ஹேண்ட்பேக்லாம் சில பொருட்களை நம்ம வச்சுக்கணும் அதாவது பட்டை ஏலக்காய் கிராம்பு பச்சை கற்பூரம் கொஞ்சம் சோம்பு இது எல்லாமே வந்து ஒரு ஒரு விரலி மஞ்சள் ஒண்ணு எல்லாத்தையுமே வந்து ஒரு நல்ல ஒயிட் கலர் பேப்பர்ல அல்லது ஒரு ஒயிட் கலர் கிளாத்ல துணியில மடிச்சு உங்க ஹேண்ட்பேக்லயோ பர்ஸ்லயோ வச்சுட்டு நீங்க பணத்தை வைக்கும் போது அந்த இடத்துல நல்ல ஒரு மணி அட்ராக்ஷன் கிடைக்கும் அது போலவே குபேர சக்கரம்னு இருக்கும் நம்மளோட இதுல கொடுத்துடுறோம் அது வந்து அது போல வரைஞ்சி நீங்களே ஒரு பச்சை கலர் பேனால அந்த கட்டம் போட்டு இருபத்தி ஏழு இருபத்தி ரெண்டுன்னெலாம் இருக்கும் அந்த குபேர சக்கரம்ங்கிறது அதை வந்து நீங்க அது போல எழுதி உங்களோட ஹேண்ட்பேக்லயும் உங்களோட பர்ஸ்ல வச்சுக்கிறது பணத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு சூழ்நிலை உருவாக்கி கொடுக்கும் இந்த பர்ஸ் வந்து உங்களுக்கு வந்து சிகப்பு கலர்ல இருக்கிறது இன்னும் மேலும் வந்து ஒரு மணி அட்ராக்ஷனை கொடுக்க ஏன்னா சிகப்புனா நம்ம வந்து மூலாதார சக்கரம்னு ஏற்கனவே பல வீடியோஸ்ல நான் கொடுத்துருக்கேன் அதனால ரெட் கலர் பர்ஸ் பயன்படுத்துறத வழக்கமாக வச்சுக்கங்க பர்ஸுக்குள்ள இந்த மாதிரி பொருட்களை வச்சு இந்த மாதிரி இந்த குபேர யந்திரத்தை எழுதி நீங்களே பச்சை நேர பேனாவே எழுதி வச்சு பயன்படுத்துறது மேலும் உங்களுக்கு ஒரு பண ஈர்ப்பை கொடுக்கும் அது போலவே நீங்க வந்து டேபில்லாத பில்லு டிக்கெட்ஸு கிரெடிட் கார்டு இதெல்லாம் வந்து பர்ஸ்ல வைக்காதீங்க இதுவும் வந்து உங்களுக்கு பொருளாதார தடையை உருவம் அதனால இந்த நல்ல விஷயங்களை மட்டும் பயன்படுத்துங்க டெய்லி உங்களோட பர்ஸு ஹேண்ட்பேக் எல்லாம் டெய்லி சுத்தம் பண்ணி ப்ராப்பரா அடுக்கி வச்சுட்டு நீங்க ரெகுலரா யூஸ் பண்ண ஆரம்பிச்சிங்கனாவே உங்களுக்கு நல்ல பண வரவு உண்டாகும் நன்றி வாழ்த்துக்கள் நற்பவி